அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தமிழ் மறை தந்த வள்ளுவ பெருந்தகையின் பொருட்பாலிலே அரசியலின் ஒரு தொகுதியான அங்கவியலிலே எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் அவை அஞ்சாமை. வள்ளுவருடைய படிக்கட்டிலே இது இது ஒரு படி. அறத்துப்பாலிலே அரசியலிலே ஒரு அரசியல் அரசு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று கூறி வந்த வள்ளுவர் படிப்படியாக அரசனுக்குண்டான லட்சங்களை கூறி மந்திரியுடைய தகுதி செயல்பாடுகளை விவரித்து அது தூதனுடைய சிறப்பை விவரித்து ஒரு அர அரசனிடத்திலே பணிபுரியக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அதையும் விவரித்து அடுத்து அவையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை போன அதிகாரத்தில் விளக்கினார். எந்தெந்த இடத்துல பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் அமைதி காக்க வேண்டும் என்பதை அழகாக விளக்கினார். அப்படி சொன்னவர் இப்பொழுது அவை அஞ்சாமை என்று சொல்லுகிறார். ஒரு அவை கூடியிருக்கக்கூடிய சபையிலே நாம் நம்முடைய கருத்தை எந்த வகையான அச்சமும் இல்லாமல் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலோடு இருக்க வேண்டும். எப்படின்னு பார்க்கணும். வகையறிந்து வல்லமை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். சொற்களின் தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனை வாய் சோர்ந்து எதனையும் பேச மாட்டார்கள். கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற சொல்லச் சொல்லுவார். கற்றவர்களும் கற்றவர் என்று புகழப்படுகிறவர்கள் கற்றவர் அவையின் முன் தாம் கற்றதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு எடுத்து கூறியவர்களே ஆவர், எடுத்து சொல்லக்கூடியவர்களே ஆவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். போர்க்களத்தில் நடுவிலே அஞ்சாமல் சென்று சாவையும் ஏற்பவர்கள் பலர். ஆனால் கற்றோர் அவையிலே சென்று பேசக்கூடிய அஞ்சாமை உடையவர்கள் மிகச் சிலரே. இது ரொம்ப அருமையானது.
போர்க்களத்துக்கு போகணும்னா கூட கண்ணை மூடிக்கொண்டு கூட்டம் வந்துடும், நான் போருக்கு போகிறேன்னு. ஆனால் ஒரு சபையிலே மேடை ஏறி பேச வாருங்கள் என்று அழைத்தால் மிகச் சிலரே வருவார்கள். அதான் அழகாக சொல்றார் வள்ளுவர். ஒரு போருக்கு ஆள் எடுக்கிறோன்னு வச்சுக்குவோம், அதுக்கு நூற்றுக்கணக்கில் ஆள் சேர்ந்துடும். ஒரு பேச்சு போட்டி என்று வைத்தால் வரக்கூடியவர்கள் சிலர் தான். அந்த மேடை ஏறி பேசக்கூடிய துணிவு என்பது சிலருக்குத்தான் அமையும். அதை தான் அழகாக சொல்வார். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். தாம் கற்றவைகளை சான்றோர்கள் மனங்கொள்ளும்படியாக சொல்லி நம்மிலும் மிகுதியாக கற்றவர்களிடம் தாமும் எஞ்சிய மிகுதியை கேட்டுக்கொள்ளல் வேண்டும். அடுத்தது, ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. அவையினருக்கு அஞ்சாமல் அங்கே எழும் கேள்விகளுக்கு விடை சொல்லும் பொருட்டு அதற்கு வேண்டிய நூல்களை பொருள்நயம் அறிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். வாளுடன் வண்ணம் கண்ணார் அல்லார்க்கு நூலடங் உண்ணவை அஞ்சுபவர்க்கு. அஞ்சாமை இல்ல இல்லாதவர்க்கு அவர் ஏந்தியுள்ள வாளினால் என்ன பயன்? நுட்பமான அறிவுடையவர் அவையிலே பேச அஞ்சுபவர்க்கு நூலறிவாலும் பயன் இல்லை. இது ரொம்ப அருமையான கதை. ஒருத்தர் கையில் கத்தி இருக்கு, அவனுக்கு அதை கை கொள்ள தெரியாவிட்டால், அது வீச தெரியாவிட்டால், அந்த வாளை சுழற்ற தெரியாவிட்டால் அவனிடம் கத்தி இருந்தும் பயனில்லை. அது அவனை காப்பாற்றாது அந்த கத்தி. அதே போல் நல்ல நூலறிந்து நன்றாக அறிந்து பேசக்கூடிய திறமை இல்லாதவர்கள் எவ்வளவு படித்தும் அவர்களால் அது பிரயோஜனப்படாது. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். பகைவர் நடுவே புகுந்த பேடியின் கையிலுள்ள கூர்மையான வாள் பயன்படாததைப் போல அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவனுடைய நூலறிவும் பயன்பெறாது. இதைத்தான் சொல்றார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்லவர்கள் அவையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நல்ல பொருள் பற்றி பேசத் தெரியாதவர்கள் பல வகையான நூல்களை கற்றவரானாலும் பயனில்லாதவரே. கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். தம நாம் பல நூல்களை கற்றறிந்தாலும் நல்லறிவு உடையர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் கல்லாதவரிடம் கடைப்பட்டவர்கள் ஆவார். நிறைய படிச்சிருக்கோம். ஒரு சபையிலே அந்த கருத்தை அவை ஏற்றுக்கொள்ளும்படி பேசத் தெரியாதவர்கள் பல நூல் கற்றறிந்தாலும் கல்லாதவர்களாகவே ஆவார்கள். உளரென்னும் இல்லாரோடு ஒப்பார் கலகஞ்சி கற்ற கத கொள்ளாதார். அவைக்கு அச்சமடைந்து தாம் கற்றவற்றை அவையினர் ஏற்கும் வண்ணம் சொல்ல முடியாதவர்கள் அறிவுள்ளவரே என்றாலும் அறிவற்றவர்களுக்கு சமமானவர்கள். இப்போ படிச்சிருந்தும் பிரயோஜனம் இல்லை, படித்ததை தெளிவாக சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டும். ஒரு சபையில் அஞ்சாமையாக, சபைக்கு அஞ்சாமல் தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்ல தெரியாதவர்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் அதனால் பயனில்லை. இப்போ சபைக்கு அஞ்சாமை வேண்டும். இதுக்கு திருவிளையாடல் புராணத்தில் அருமையான இது. ஏற்கனவே வேற ஒரு குறளில் வரும்போது இந்த கருத்தை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்துக்கு அது பொருந்துறது. பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டா இல்லையா என்று. உடனே பரிசு கொடுக்கிறார் ஆயிரம் பொற்காசுகள் என்று. தருமி என்ற ஒரு ஏழை இறைவனிடம் முறையிடுகிறார். இறைவன் ஒரு பாட்டை எழுதி, பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை சும்பி காணம் செப்பாது மொழியும் கண்டது மொழியுமோ மயிலியர் செரியர் கரி அரிய கூந்தலின் கரிய கூந்தலின் அரிய மூலவோ நீ எரியும் பூவே அப்படின்னு சிவபெருமான் ஒரு பாட்டை எழுதி தர்மிட்ட கொடுத்து, இதை கொண்டு போய் கொடுத்து நீ பரிசை வாங்கிக்கொள் என்கிறார். இந்த அவையிலே போன உடனே பாண்டியன் இந்த பாட்டை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தான், பரிசு கொடுக்குறேன்னா. அப்பொழுது நக்கீரன் தடுக்கிறார், இந்த பாட்டிலே குற்றம் இருக்கிறது, ஆகவே கொடுக்க மாட்டேங்கிறார். அவை அஞ்சாமைங்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப பொருத்தமான இடம். சிவபெருமான் வரார், வந்து என்னுடைய பாட்டிலே குற்றம் இருக்கிறதா? ஆமாம், குற்றம் இருக்கிறது. என்ன குற்றம்? சொற்குற்றமா பொருள் குற்றமா? உடனே சொல்லில் குற்றம் இல்லை, பொருளில் குற்றம். சொல்லில் குற்றம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம், பொருள் குற்றம் ஏற்கொள்ளப்படாது. இப்போ சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை எடுத்து காட்டுறார். அதில் ரொம்ப அருமையான இடம் இந்த இடத்துல திருவிளையாடல் புராணத்தில். அங்கம் புழுதிபட அருள்வாய் நெய்போசி சங்கம் கால் பரப்பி சங்கதனில் கீர் கீரென அறுக்கும் நக்கீரரோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவர். நீ யார் தெரியுமா? அங்க நக்கீரனுடைய குலத்தை சொல்றார். நீ சங்கை அறுத்து சங்கில மாலை செய்கிறது அது மாதிரி. அந்த குல சங்கருப்பர் சங்கை அறுக்கக்கூடிய குலத்தில் பிறந்த நீ என்னுடைய கவியை ஆராய்ந்து சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தன்னுடைய நெற்றிக்கண்ணை காட்டுறார். உடனே நக்கீரனுக்கு தன்னுடைய குலத்தை கா கேவலமாக சொன்னதுன்னு இறைவனானா கூட பொறுக்க முடியல சங்கர் நக்கீரனுக்கு. சங்கருப்பர் எங்கர் குலம், சங்கரனார் சேர குலம், சங்கை அரைந்துண்டு வாழ்வோம் மகனே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லைனர். இது கடவுளே ஆனால் கூட அஞ்சாம தன்னுடைய கருத்தை சொன்னவன் நக்கீரன். அதனால தான் உடனே தன்னுடைய கோபத்தை காட்டுவதற்காக நெற்றிக்கண்ணை திறக்கிறார். நெற்றிக்கண் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றமே குற்றமே, அங்கமெல்லாம் கண்ணாக்கி என்னை சுட்ட போதும் குற்றம் குற்றமேனர். அதான் அவையஞ்சாமைக்கு உதாரணமே நக்கீரன் தான். அதில் அழகாக சொல்றார். என்ன சொல்றார்? சங்கருப்பர் எங்கர் குலம், சங்கரனார் சேர குலம், சங்கை அரைந்துண்டு வாழ்வோம் மகனே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. ஆமாப்பா, நீ சொல்றது உண்மைதான். எங்களுடைய குலம் என்னன்னு கேட்டால் சங்கை அறுத்து மாலை கட்டி நாங்கள் பிழைக்கக்கூடிய குலம்தான் சங்கருப்பர் எங்கர் குலம், சங்கரனார் சேர குலம், சங்கை அரைந்துண்டு வாழ்வோம் மகனே உன் போல். ஏனப்பா இவருக்கு சிவனுக்கு வந்து பிச்சாடனர்னு ஒரு பேர் உண்டு, பிச்சை எடுத்தவர் அவர். உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை, உன்ன மாதிரி நான் பிச்சை எடுத்து வாழலை, சங்க அறுத்தாதான் நான் வாழ்கிறேன்னு சொல்லி தன்னுடைய குலத்தை தாழ்மையாக சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினப்போ கூட அங்கமெல்லாம் கண்ணாக்கி என்னை சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அதனால தான் இன்றைக்கி சொல்லும்போது இன்றைக்கி நான் கீரனான்னு கேட்கறது. இறைவனே எதிர் வந்து நின்றால் கூட அந்த சபையிலே மற்றவர்கள்லாம் எழுந்து சிவபெருமான் உடனே எல்லாரும் விழுந்து வணங்கிட்டாங்க. அப்பொழுது கூட உன்னுடைய பாடலிலே குற்றம் குற்றமே என்று சொன்னவன் நக்கீரன். சரி, அடுத்தது அவை அஞ்சாமை என்பதிலே இன்னொரு அருமையான இடம் காப்பியத்தில் வரும். அதியமான் என்று ஒரு அரசன், அவனுடைய நல்ல அரசன், அவை பிராட்டிக்கு மனதுக்கு பிடித்தமான அரசன். அவனுடைய அவைக்கு போயிட்டு வரா, நன்றாக உபசரித்து விட்டு வந்தான், அது தெரியும் கதை. தொண்டைமானுடைய சபைக்கு போகிறா.
அப்போ இந்த தொண்டைமானுக்கு தெரிகிறது அதியமானுடைய தன்னுடைய எதிரியாகிய அதியமானுடைய அவைக்கு போய்விட்டு வருகிறாள். இவள் அதியமானை மிகவும் நேசிக்கக்கூடியவள். ஆனாலும் தமிழ் மூதாட்டி. ஆகவே அவளுக்கு வரவேற்பு காட்டி இவன் பெருமையாக தன்னுடைய ஆயுத கிடங்க காட்டுறான். இங்கே வந்து பாரு. ஏன் காட்டுறான் தெரியுமா? நான் அதிகமானை விட அதிக படைக்கலன்கள் வைத்திருக்கிறேன்னு காட்டுறதுக்காக ஒவ்வொரு ஆயுத கிடங்கள் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் காட்டுறான். இப்போ இதை பார்த்த உடனே அவ்வை பயந்து விட்டு அதியமானை விட உன்னிடம் ஆயுதங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தான். ஆனால் அந்த அவையிலே அவ்வை பிராட்டி ஒரு பாட்டு பாடுறான். என்ன சொல்கிறான்னா, நான் அதியமானுடைய அவையிலே போய் பார்த்து விட்டு வந்தேன். அவன் அடிக்கடி போருக்கு செல்வதால் அவனுடைய படைக்கலன்களெல்லாம் துரு ஏறி சுத்தம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா மறுபடியும் போருக்கு போய்கொண்டே இருக்கனால சுத்தம் பண்ணக்கூட நேரம் இல்லை. நீ போருக்கே செல்லாததால், அது சொல்லாமல் உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் பளபளவென்று கூராக அழகாக இருக்கிறது, அழகாக அடித்து வைக்கிறாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வஞ்சக புகழ்ச்சி. உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் சுத்தமாகவும் வரிசையாக அடுக்கப்பட்டு அது காட்சி பொருளாக இருக்கிறது. ஆனால் அதிகமான் அதிகமாக அதை உபயோகப்படுத்துவதால் போருக்கே சென்று கொண்டிருப்பதால் அதை சுத்தம் செய்யக்கூட நேரமில்லை என்பதை ஒரு கவிதையினாலே சொன்ன உடனே வெட்கி தலை குனிந்து தொண்டமான் தன்னுடைய தவறுக்கு வருந்துவான். அது மாதிரி நம்முடைய காவியங்களில் அவைக்கு அஞ்சாத புலவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவை அஞ்சாமை என்பது கற்றவர்களுக்கு அது ஒரு பிறந்த சிறந்த தகுதியாகும். அதுதான் அழகாக சொல்றார். தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும் நல்ல அறிவு உடையவர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுபவர்கள் கல்லாதவரினும் கடைப்பட்டவர்கள் ஆவார். பல விஷயங்கள் படித்து எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சபையிலே அந்த கருத்தை தெளிவாக துணிவாக சொல்ல தெரியாதவர்கள் பல நூல்கள் கற்றிருந்தாலும் அவர்கள் கல்லாதவர்களே ஆவார்.
இன்னொரு இடத்துல அழகாக சொல்வார், போர்க்களத்திலே நடுவே அஞ்சாமல் சென்று சாவையும் ஏற்பவர்கள் பலர். போர்க்களத்துக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டா ஒரு, அதான் சொன்னேன் நகைச்சுவையாக சொன்னேன், மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறான்னா கூட்டம் கூட்டமாக வந்து சேர்ந்து விடுவார்கள். ஆனால் ஒரு பேச்சு போட்டிக்கு பெயர் கொடுக்கணும்னா மிகச்சிலரே இருப்பார்கள். ஆக அந்த ஒரு சபையிலே அல்லது ஒரு கூட்டத்திலே ஆன்றோர்கள் இருக்கக்கூடிய சபையும் ஆகட்டும் அல்லது ஒரு பெருந்திரளாக இருக்கக்கூடிய கூட்டத்திலே தன்னுடைய கருத்தை அஞ்சாமல் தெளிவாக சொல்வது என்பது அது ஒரு ஆற்றலாகும். அந்த ஆற்றல் இல்லாமல் ஒருவர் நூல்களை மாத்திரம் படித்து எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னால் அவர்கள் கல்லாதவர்களாகவே கருதப்படுவார்கள். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தான் கற்ற கருத்தை தெளிவாகவும் அவையறிந்தும் விரிவாகவும் தேவையான அளவு தேவையான அளவிலே தேவையான முறையிலே பேச தெரிந்தவர்கள் கற்றவர்களாக கருதப்படுவார்கள். ஆகவே அவை அஞ்சாமை என்பது தன்னுடைய கருத்தை தெளிவாக எந்த இடத்திலும் தக்க வண்ணம் பேச தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரியாதவர்கள் பல நூல்களை கற்றிருக்கிறேன் என்று சொன்னாலும் அது பயனற்றதாகும். அவர்களை கல்லாதவர்களாகத்தான் இந்த உலகம் க உலகத்தில் கருதப்படுவார்கள் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தினம் சீறி அல்லாத எரிவான் இதாராய் பறையேலோரும்பாவாய். இன்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.